அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது விநாயக சதுர்த்தி அன்று விநாயகருக்கு கொழுக்கட்டை நைவேத்தியமாக படைக்கப்படுவது ஏன் என்று தெரியுமா? எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். விநாயகருக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்வது பற்றி தத்துவ ரீதியான விளக்கம் சொல்லப்பட்டாலும் பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை படைப்பதற்கு பின்னணியில் ஒரு சம்பவம் சொல்லப்படுகின்றது. அந்த சம்பவம் கதையாகவும் இருக்கலாம். ஆனால் அது நமக்கு உணர்த்தும் தத்துவம்தான் மிக முக்கியமானது. கதைக்கு காலில்லை, கொழுக்கட்டைக்கு தலையில்லை என்று ஒரு சொல்வழக்கு உண்டு. ஒரு கதைக்கு காரணம் இருக்கிறதா என்றெல்லாம் ஆராயக்கூடாது. அந்த கதையில் ஆழமாக பொதிந்திருக்கும் அந்த அர்த்தம்தான் மிக முக்கியமானது. இந்த கதையில் பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை ஏன் நிவேதனமாக படைக்கப்படுகின்றது, படைக்கப்படும் கொழுக்கட்டை யாருடைய பசியை தீர்க்கிறது என்பது பற்றி அறிந்து கொள்வோம். எனவே காணொளியினை கவனமாக கேளுங்கள். முன்பொரு காலத்தில் ஞானபாலி என்பவன் சத்தியமே வடிவான உத்தம அரசன். முழுமுதற் கடவுளான கணபதியின் அதிதீவிர பக்தன். விநாயகரின் பக்தனாக நாட்டை நன்முறையில் ஆட்சி செய்து வந்தபோதும் ஒருமுறை பெரும் பஞ்சம் வந்துவிட்டது. மக்கள் கஷ்டப்பட்டு விடக்கூடாதே என்று பலவகை திட்டங்களை தீட்டி அவர்களை காப்பாற்றி வந்தான். எனினும் பஞ்சம் தொடர்ந்து நீடித்ததால் ராஜகுருவின் ஆலோசனைப்படி ருத்ர யாகம் ஒன்றை செய்யத் தொடங்கினான். யாகத்தின் நடுவே அரசனின் விதி தனது வேலையை செய்யத் தொடங்கியது. ஆம், அந்த வழியே சென்ற மேனகை ஞானபாலியின் கண்களை கவர்ந்தாள். சிற்றின்ப ஆசையால் அரசன் வேள்வியை பாதியில் நிறுத்திவிட்டு எழுந்து மேனகையின் பின்னே சென்றான். பின்னே வந்த அரசனை எச்சரித்துவிட்டு தேவலோக மங்கையான மேனகை மறைந்தாள். ஏமாந்து போன அரசன் ஞானபாலி மீண்டும் யாகம் செய்யும் இடத்துக்கு வந்தான். யாகம் பாதியில் நின்றதால் பெரும் ஆபத்து நேரும் என்று ராஜகுரு எச்சரித்தார். எனவே மீண்டும் மற்றொரு நாள் யாகத்தை தொடங்கலாம் என்றும் அறிவுறுத்தினார். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் நின்று போன யாகத்தை தொடங்கிய ஞானபாலியை அஷ்டதிக் பாலர்கள் தோன்றி சபித்தனர். இதனால் ஒற்றைக்கண் பூதமாக மாறி அலையத் தொடங்கினான் ஞானபாலி. கண்ணில் பட்ட மனிதர்களையெல்லாம் பிடித்து உண்டான் ஞானபாலி. கொடிய அரக்கனாக மாறி சகல உயிரினங்களையும் வதைத்தான். தீராத பெரும் பசியால் உயிர்களை எல்லாம் விழுங்கினான். எனினும் முந்தைய பழக்கத்தின் காரணமாக விநாயக பெருமானின் வழிபாட்டை மட்டும் தொடர்ந்தான். பூமிக்கே பெரும் அச்சுறுத்தலான ஞானபாலியை தேவர்களாலும் அழிக்க முடியவில்லை. அவனுக்கு கஜமுகனின் ஆசி இருந்ததே காரணம் என்று அன்னை பூமாதேவி அறிந்து கொண்டாள். தன் மக்களை காக்க கணபதியை வேண்டினாள். தன் பக்தனான ஞானபாலிக்கு அருள் செய்யவும் பூவுலகை காக்கவும் கணபதி திருவுளம் கொண்டார். வேடனாக உருமாறி ஞானபாலியை எதிர்க்க வந்தார் கணபதி. காண்பவர் யாவரையும் அழித்துவிடும் பூத ஞானபாலியால் அந்த வேடனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. போர் நீண்டது. இறுதியாக வந்து இருப்பவர் கணபதி என்று கண்டுகொண்டான் ஞானபாலி. கண்ணீரோடு விழுந்து வணங்கி தன்னை ரட்சித்து ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினான்.
தனது பெரும் பசியை போக்குவதுடன் தன்னையும் கணநாதராகிய பிள்ளையார் தம்மோடு வைத்துக் கொள்ளுமாறு வேண்டினான். பிறப்பிலா பெரு வாழ்வை தந்து காக்குமாறு அழுதான். கண்ணீரால் தொழுதான். பரம பக்தனான ஞானபாலியை கொல்லவோ பூமியில் அப்படியே விட்டுச் செல்லவோ அந்த முழுமுதற் கடவுளுக்கு மனம் வரவில்லை. கொடுமையான செயல்கள் புரிந்ததால் சொர்க்கமும் ஞானபாலிக்கு சாத்தியமில்லை என்று உணர்ந்தார் விநாயகர். எனவே அவன் வேண்டியபடியே தன்னுடனேயே அவனை வைத்து கொள்ள எண்ணினார். அதே சமயம் அவனது பெரும் பசிக்கும் வழி செய்ய திருவுள்ளம் கொண்ட கணபதி கடவுள் விஸ்வரூப வடிவம் எடுத்து ஞானபாலியை தன் கையால் பிடித்து அவனை ஒரு கொழுக்கட்டை வடிவமாக்கி விழுங்கிவிட்டார். இப்படியாக கணபதி கடவுளின் பக்தனான ஞானபாலி கொழுக்கட்டை வடிவத்தில் விநாயகப் பெருமானின் வயிற்றில் அமர்ந்து கொண்டான். பெறுதற்கரிய இந்த பேற்றை பெற்று ஆனந்தம் கொண்டான். தேவர்களும் மக்களும் இந்த சம்பவத்தைக் கண்டு அகமகிழ்ந்தார்கள். கணநாதரின் ஆணைப்படியே ஞானபாலியின் பசியை போக்க அவருக்கு கொழுக்கட்டை படைக்கவும் ஒப்புக்கொண்டார்கள். அன்றிலிருந்து அவருக்கு படைக்கப்படும் கொழுக்கட்டை யாவும் ஞானபாலிக்கே போய் சேர்ந்தன. நாமும் இன்று வரை ஞானபாலியின் நினைவாக கொழுக்கட்டையை செய்து படைத்து வருகின்றோம். ஆன்மா என்ற இனிப்பான பூரணத்தை பொதித்து இந்த உடலையே ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிறோம். வாழும் காலம் வரை தன்னை அப்படியே ஒப்படைக்க முடியாது என்பதால் கொழுக்கட்டையின் வாயிலாக செய்கிறோம். ஞானபாலியை வைத்து விநாயகப் பெருமான் நம் ஒவ்வொருவரையும் சரணாகதி அடைய செய்துவிட்டார் என்பதே இந்த கதையின் அடிப்படை. முழுமுதற் கடவுளான பிள்ளையாரை பிடித்து கொள்ளுங்கள். மனதுக்கு பிடித்தவாறே வாழ்க்கை அமைந்துவிடும். விநாயகா போற்றி, விக்னேஸ்வரா போற்றி, சிவபுதல்வனே போற்றி போற்றி. என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி வாயிலாக நாம் ஏன் விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்து படைக்கின்றோம் என்பதை அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.